தாவீது கர்த்தர் எப்படி பழக்குவிக்கிறார் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 142:1. தாவீது அந்த அதுல்லாம் கெபியிலே போய் உட்கார்ந்துட்டு அவன் சொல்லுகிறான், ஒரு பெரிய நெருக்கம். ஏன்னா தனிமை, யாரும் இல்லை, ஓடிக்கொண்டு இருக்கிறான், பயந்து ஓடிக்கொண்டு இருக்கிறான், ஒளிந்து கொண்டு இருக்கிறான், என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை. அந்த நெருக்கத்துல அவன் என்ன சொன்னானா, கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன். கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு. நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு குகைக்குள்ள இருந்து சத்தம் போட்டா என்ன நடக்கும்? அப்படியே திரும்ப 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 அது என்ன செய்யும்? எதிரொலிக்கும். அந்த எக்கோ இருக்கு பார்த்தீங்களா? சும்மா இருக்கிறத விட அதுவே பயமா இருக்கும். சும்மா இருக்கிறத விட நம்ம சத்தமே திரும்ப திரும்ப கேட்டால் என்ன செய்யும்? நமக்கே பயமா இருக்கும். தாவீது சத்தம் போட்டு ஏன்னு சொன்னா சூழல்கள். அவன் பாருங்க, அங்கே சொல்லப்பட்ட தனிமை, தனிமை, வேற ஒன்றும் பண்ண முடியாது. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நெருக்கப்படுகிறான், துன்பத்திலே இருக்கிறான். யாக்கோபு 5:13 யாக்கோபு அதனால தான் பதிவு செய்கிறார், ஒருவன் துன்பப்பட்டால் அவன் ஜெபம் பண்ண கடவன். வேதனை வருதா, துன்பம் வருதா, ஜெபம் பண்ணு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். தாவீது ஜெபிக்கிறான், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும், சூழல்களை மேற்கொள்ளும்படியாய். பாருங்க, அந்த சூழல் எப்படின்னு சொன்னா, தாவீது சுயமாய் தீர்மானம் எடுக்கிற நேரங்கள். ஏன்னா யாரும் இல்லை, யாரோட உதவியும் இல்லை. ஆனா அந்த வேத பகுதி சொல்லுகிறது, தாவீது அந்த சூழல்களிலும். ஆனா இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? நான் வச்சதுதான் சட்டம், நான் சொன்னதுதான் எல்லாம் என்ன செய்யணும், நானே ராஜா, நானே மந்திரி, எல்லாம் நான் தான். ஒரு ஆளுக்கு நான் என்ன செய்ய மாட்டேன், யார் சொல்கிறதையும் கேட்க மாட்டேன். வீடுகள் அப்படி தான், குடும்பங்கள் அப்படி தான், அநேக இடங்கள் ஆட்கள் அப்படி பார்க்குறோம். ஆனால் இங்கே சூழல் சொல்லப்படும், தாவீது சுயமாய் தீர்மானம் எடுக்கலை. அந்த அதிகாரம், அந்த சங்கீதம் முழுவதும் நீங்கள் வாசித்து பாருங்க. சொல்லுகிறான், எந்த சூழலிலும் தேவனை நோக்கி. ஏன்னா ஆண்டவரை சார்ந்தே வாழ்ந்து பழகிட்டான். எதுனாலும் தேவன் தான், எதுனாலும் எனக்கு தேவன் தான், அவர் தான் செய்வார். கோலியாத்துக்கு முன்னால நிற்கிற போது அவன் சொல்லுகிறான், கேடகம் அல்ல, ஈட்டி அல்ல, கர்த்தர் இன்றைக்கு உன்னை என் கையில ஒப்பு கொடுப்பார், கர்த்தர் உன்னை கொல்லுவார்னு சொன்னான். சிங்கத்தையும் கரடியும் ஆண்டவருக்கு மகிமுன்னா அவன் சொல்லுகிறான், அதன் கைக்கு என்னை தப்புவித்த கர்த்தர்னு தான் சொன்னான். ஏன்னா எல்லா இடங்களிலும் தேவன் தான் செய்வார்னு சொன்னவன் இந்த சூழல்ல தேவனுக்காக காத்திருக்கிறான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். இயேசுசாமி சொல்லும்போது யோவான் 15:5 சொன்னார், என்னால் அன்றி உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது. தாவீது அதை அப்படியே ஃபாலோ பண்ணுகிறான். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார். கர்த்தர் அவனை கொண்டு தேசங்களை தாண்டி தேசங்களுக்குள்ளாக கர்த்தர் அவனோடு கூட இணைந்து கொள்ளுகிறார். 2 சாமுவேல் 8:6-14 சொல்லுகிறது, தாவீது போன எவ்விடத்திலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார்னு போட்டு. எங்கோ நீங்க வாசிச்சு பாருங்க, 1 நாளாகமம் 18:6 அப்படி சொல்லுகிறது, 13 அப்படி சொல்லுகிறது. தாவீது போன எவ்விடத்திலும் கர்த்தர் அவனை காப்பாற்றினார். ஏன் தெரியுமா? அவன் தேவனாலே பயிற்சிவிக்கப்பட்டு இருந்தான்.
ஒரு பரிபூரண பயிற்சி பெற்றவனால தான் என்ன செய்ய முடியுமா? பயிற்சி கொடுக்க முடியும். தாவீதினுடைய வாழ்விலே தாவீது சொல்லுகிறான், வெண்கல வில்லும் என் கையினால் வளையும்படிக்கு. எப்படா வில் எடுத்தான்? வில் எப்ப எடுத்தான் தாவீது? தாவீது பார்க்குறான் சூழல்கள் எல்லாம். என்னோடு கூட 2 சாமுவேல் 1 வாசிக்கிற போது 18வது வசனம் அவன் பார்க்குறோம். அவன் சொல்லுகிறான், வில் வித்தை என்ன செய்யுங்க? வாசிங்க.
வில் வித்தையை யூதா புத்திரருக்கு கற்றுக் கொடுத்து கட்டளையிட்டார்.
வில் வித்தையை யூதா புத்திரருக்கு என்ன செய்யுங்க? சொல்லிக் கொடுக்க சொல்றான். வில்லுல சண்டை போடவனுக்கு சொல்லிக் கொடு. ஏ சவுலும் யோனத்தானும் கில்போவா மலையில விழுந்து போன போது தாவீதுக்கு செய்தி, தாவீது விசாரிக்கிறான், அப்படியா சவுலும் யோனத்தானும் செத்து போனார்கள், எப்படி முடியும், எப்படி சாத்தியம், இப்படிப்பட்டவர்களாயிற்று, இத்தனை பெரிய பராக்கிரமசாலி ஆயிற்று, அப்படி யாரா அவனோடு கூட போய் யுத்தம் பண்ணி அவனை கொன்றதுன்னு சொன்னபோது அவன் சொன்னவன் என்ன தெரியுமா சொன்னான்? இல்லை இல்லை, அவர்கள் தூரத்திலிருந்து வில் எய்தார்கள். கிட்ட போய் ஒருத்தனும் சண்டை போடல, தூரத்திலிருந்து என்ன செய்கிறான்? வில் எய்தார்கள். அப்போ என்ன செய்தது? அந்த வில்லினாலே அவர்கள் காயப்பட்டு மடிந்து போனார்கள்னு சொல்லும் போதுதான் தாவீது பார்க்கிறான், அது என்ன ஆயுதம், அது, அதை கொண்டு வா என்று சொல்லுகிறான். அதிலே பழகுகிறான். வெண்கல வில்லும் அவன் கையிலே வளையும்படி கர்த்தர் அவனை என்ன செய்கிறாரா? அதிலே பழக்குவிக்கிறார். பழகினவன் என்ன சொல்லுகிறான்? இந்த வித்தையை யூதா புத்திரர் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுன்னு சொன்னான். என்ன சொன்னா, நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய ஜனங்கள் ஜெயித்தாகணும், நான் இதுல பயிற்சிவிக்கப்பட்டு இருக்கிறேன். வெங்கல வில்லும் என்ன செய்யும்? என் கையில் அப்படியே வளையும். கர்த்தர் என்ன என்ன செய்திருக்கிறார்? பயிற்றுவித்திருக்கிறார். நம்மால் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுன்னு சொன்னான். நீ பயிற்சி பெற்று அதில் ஜெயிக்கிறவனா இருப்பாயின்னு சொன்னான். உன்னால் சொல்லிக் கொடுக்க முடியும். என்னைக்காவது ஜெபம் பண்ணி ஜெபத்தில் ஒரு அற்புதத்தை பெற்றிருப்பாயானால் உன் பிள்ளைகளுக்கு நீ சொல்லிக் கொடுக்க முடியும். ஜெபம் பண்ணி கர்த்தர் இப்படி செய்வார் என்று சொல்லி.